ஓ மகா கணபதி நமக குரு வாழ்க குருவேஸ்வரனும் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோ வந்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மகர ராசிக்கான வீடியோ இந்த மகர ராசிக்காரர்களுக்கு மாசி மாத கரநிலை ஆராயும் போது இந்த மாசி மாதமானது வருகின்ற பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி காலகட்ட வரலும் உள்ள காலங்கள் மாசி மாதத்துக்கான கிரக நிலைகள் அப்படின்ட்டு விதிங்க இந்த மாசி மாதத்துல இந்த மகர ராசிக்காரர்களுக்கு எத மாதிரியான பலன்களை வழங்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உண்மையா சொல்ல வரங்க உங்களோட ராசிநாதனை பேசணும் உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான் இதனால் வரணும் பார்த்தீங்கனாக்கா உங்க ராசியிலே உட்காந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகளை கொடுத்தாரு கொடுத்திருந்தாருங்க கடந்த ஒரு மூன்று வருட காலத்தை வாழ்க்கையில எண்ணி பாருங்க வாழ்க்கையில் படாத துயரங்கள் எந்த ஒரு விதத்தில் போய் நம்ம லாக் பண்ணி லாக் ஆகிட்டோமோ அப்படின்ற ஒரு மன பயத்தை உண்டு போடக்கூடிய அளவுகளுக்கு உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு கொடுத்துரு இருந்திருப்பார்னு விதிங்க என்ன காரணம் சார் சொல்றீங்க ராசிநாதன் ஒரு ராசிக்கு வந்து மிகப்பெரிய ராஜயோகத்தை தான் கொடுப்பார் ராசிநாதன் ஒரு ரெண்டு வருட மூணு வருட காலமாக ராசியில் இருந்ததுனாலையா பிரச்சனை வந்துருச்சுன்னா கண்டிப்பா அதுதான் உண்மைங்க காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா உங்கள் ராசிநாதன் சனி பகவான் முன்ஜென்ம கருமாவின் பாவ பலன் பலன்கள் அனுபவிக்கக்கூடிய கிரகமா இந்த ராசிநாதன் இருந்துட்டு இருக்கார் அப்போ உங்களோட ராசிநாதனான சனி பகவான் சொல்லக்கூடிய கிரகமாக காலமானது சனி உங்க ராசியிலே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் முன்ஜென்ம கருமாவின் பலன்கள் அனுபவிக்கின்ற விதிங்க அதுதான் ஜென்ம காலகட்டங்கள் அப்ப ஜென்ம சனி காலகட்டத்தில் முன் என்ன பாவ புண்ணியங்கள் செய்திருந்தீங்களோ தெரியாது புண்ணியத்தை தவிர்த்துட்டு பாவத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்ற விதிங்க கடந்த மூணு வருட காலகட்டத்தில் பல்வேறுபட்ட கஷ்ட நஷ்டங்கள் சந்திக்கணும் குடும்பத்தில் கஷ்டம் நஷ்டம் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஸ் மன நிம்மதி குறையிறது பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுறது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றார் பகிர்வு பாராட்டுறது இந்த மாதிரியான கஷ்ட நஷ்டங்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாயிருக்கு முக்கியமாக ஒரு நிறுவனம் வச்சு நடத்திட்டு இருப்பீங்க தொழில் தொடங்கியிருப்பீங்க அந்த தொழிலானது திவாலாகக்கூடிய காலகட்டங்கள் உருவாயிருக்கும் எப்படி தான் கடன் வந்திருக்குன்னு தெரியாது ஆனால் கடன் ஆனது பல பல்வேறுபட்ட கடன்கள் வந்து சிக்கி தவிக்கக்கூடிய அளவுகளுக்கு வந்து கொண்டிருப்பீங்க அப்படிப்பட்ட அந்த மகர ராசிக்காரர்களுக்கு தெளிவாக சொல்ல வரங்க இன்னைக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் உட்காந்துருக்கிறது ஒரு யோகமான அமைப்பு இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா கடந்த மூணு வருட காலமாக நிரந்தரமான வேலை இல்லாமல் தடுமாறிட்டு இருக்கக்கூடிய அமைப்புகள் உருவாயிருக்கும் ஒரு மனிதனுக்கு நிரந்தரமான வேலை இல்லாமல் போயிடுச்சுனாவே வித பிரச்சனையும் வந்துருன்றிருப்பீங்க கடந்த மூணு வருட காலமாக மகர ராசிக்காரர்களுக்கு நிரந்தரமான வேலை இல்லை அப்படின்றது ஆணித்தனமா சொல்ல விரும்புறேன் ஒரு மனிதனுக்கு ஜென்மத்துல சனி வந்துட்டான் அப்படினாவே அவன் வேலை வாய்ப்புலாம் விட்டுட்டு உட்கார ஆரம்பிச்சிடணும் உட்கார்ந்துட்டா அந்த கிரகம் விட்டுடும் ஓடி ஆடி உழைக்க போறீங்கன்னா அது மிகப்பெரிய உங்களுக்கு தடைகளை ஏற்பட்டு அது பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அளவுகளை கொண்டு வந்திருக்கும் விதிங்க அப்படிப்பட்ட நபர்களுக்கு கடந்த மூணு வருட காலமா வேலை இல்லாம சிக்கி தவிக்கிற நபர்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்குன்ற ஒரு நிரந்தரமான உத்தியோகம் என்ன உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுகளுக்கு ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு இதுக்கு இந்த மூணு வருட காலமா ஒரு பிரச்சனைகளுக்கு தீர்வு இதுதான் நபர்களுக்கு இந்த தீர்வு கிடைக்கிறதுக்கான மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு ராசிக்கு இரண்டாம் இடத்துல அப்படின்னாக்கா சனியும் சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பணவரவுகள் ஏற்படும் விதிங்க ரெண்டு எட்டாம் அதிபதிகள் கண்டிப்பா திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் பணவரவுகளையும் ஏற்படக்கூடிய அமைப்புகளா இருக்கும் முக்கியமா சொல்ல வரேங்க இந்த மாத கால காலகட்டத்தில் சனி சூரியனை தொட்டால் அது அரண்மனை யோகம் அப்படின்ற இந்த விதிகள் உங்கள் ராசிக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்துல இந்த சனி பகவான் வந்துட்டு இரண்டாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார் அப்போ சனி பகவான் சூரியனை தொடங்கும் காலகட்டத்தில் ராஜ யோக வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கின்ற விதிங்க அது குறிப்பாக ஒரு பத்து நாட்கள் மட்டும் இருக்குன்ற விதிங்க அதாவது குறிப்பாக சொல்ல போனால் தெரியாத பார்க்கவங்க கரெக்டாக இந்த மார்ச் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி முடியக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட என்ன தேவைகள் நீங்கள் எதை நோக்கி காத்துட்ருக்கீங்களோ அந்த விஷயங்கள் சூழல்கள் கண்முன்னே நடக்கிறத பார்க்க முடியும் உங்களோட இப்போ முக்கியமாக அரசியல் சூழல்கள்லாம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு இல்லைங்களா நம்ம மகர ராசிக்காரர்களுக்கு எனக்குலாம் வாய்ப்புகள் கிடைக்காது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு தான் இந்த வாய்ப்பு அப்படின்றது நிரந்தரப்படுத்தக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க தொழில் பார்த்தீங்கன்னாக்கா நொடிச்சு போயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு தொழிலுக்கு இதுதான் உகந்த காலகட்டம்ன்ற மாதிரி ஒரு நிரந்தரமான உத்தியோகம் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் பணங்களை பல வழியில் விட்டுட்டு கொடுத்துட்டு தடுமாறின நபர்களுக்கு இந்த மார்ச் மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து மார்ச் பதிமூணாம் தேதிக்குள்ளார பார்த்தீங்க அப்படின்னாக்கா பணமானது கொடுத்த பணங்கள் திரும்ப ரிட்டன் வரதுக்கான வாய்ப்பு உண்டு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுகள் ஏதாவது போட்டிருக்கீங்க ஒரு தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருக்கீங்க அது பணமே கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆனது பல பல்வேறுபட்ட ஒருவேளை ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்லாம் செய்கிறீங்க அப்படின்னாக்கா மதுர ராசிக்காரர்களுக்கு இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் பார்த்தீங்கனாக்கா திடீர்னு இந்த ஒரு விற்காத நிலங்கள் விற்க விற்பனை ஆகிறது நடக்க முடியாத ஒரு காரியங்கள் திடீர் ஒரு திடீர்னு பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகிறது படமானது பல வழியிலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் வருகின்ற மார்ச் ஒன்னாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி காலகட்டம் வரணும் ஒரு அதிர்ஷ்டமான அமைப்புகள் இருக்கு அதனால் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் அதாவது மார்ச் மாதம் சரி பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதிக்கு பின்னரே நீங்க என்ன செய்யறீங்கன்னாக்கா உங்களோட வேலைகளை செய்யறதுக்கு நீங்கள் சரியாக திட்டத்தை தீட்ட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாக்கா வருகின்ற மார்ச் ஒன்றாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதிக்குள்ளார உங்களோட தீட்டத்தை உங்களோட திட்டத்தை வந்து கரெக்டாக உங்களோட லைனை நோக்கி போகக்கூடிய அமைப்பு உருவாகும் முக்கியமாக நான்காம் இடம் வீடு மனை வாசல் வண்டி வாகன யோகத்தை குறிக்கக்கூடிய இடங்க அப்போ நான்காம் அதிபதி சுக செவ்வாய் பகவானை குறிக்கக்கூடிய இடம் உங்கள் ராசிலே வந்து உச்சபலம் பெற்று உட்கார்ந்துருக்காருங்க அப்போ நான்காம் இடம் நிலத்துக்கு அதிபதி பொண்ணுக்கு அதிபதி பொருளுக்கு அதிபதி சொத்துகளை வாங்கறதுக்கான நேர காலகட்டமும் விற்க முடியாத சொத்துகளை விற்கிறதுக்கான ஒரு உன்னதமான காலகட்டமா இருக்கு இந்த நேர காலங்களில் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த நான்காம் அதிபதி உங்கள் ராசியில் உச்சப்பழம் பெற்று உட்காந்துருக்கும் இந்த நேர காலகட்டத்தில் அவரே லாபாதிபதியாகவும் இருக்கிறனால கண்டிப்பாக தெளிவாக சொல்ல வரங்க இந்த மாசி மாதத்தில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில இருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டம் உருவாகும் எதை நோக்கி காத்துட்டு இருக்கீங்களோ அது அந்த அதிர்ஷ்ட காத்தானது இந்த நேரத்தில் இருந்துட்டு இருக்கு ஒருவேளை வாய்ப்புகள் இருந்தால் தெளிவாக சொல்ல வரேங்க உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து போய் தெளிவாக ஒரு ஜோசியர்கிட்ட கொண்டு போய் கொடுங்க இந்த மாதத்தில் இந்த மாசி மாதம் தொடங்குறதுக்கு முன்பாகவே போய் கொடுத்து பாருங்க பார்த்துட்டு சார் ஏதோ ஒரு ஜோசியஸ் சொன்னார் இந்த மாத காலகட்டத்தில் எங்களுக்கு வாழ்க்கையில் வளம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றாரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காரு இந்த மாத காலகட்டத்தில் எங்களோட ஜாதகம் என்ன சொல்லுது நான் இந்த வேலை செய்துட்டு இருக்கேன் இந்த தொழில் செய்துட்டு இருக்கேன் எனக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு உருவாகுமா தொழில் சொந்த தொழில் செய்துட்டு இருக்கேன் இதுலே தான் கொடிகட்டி பறக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுமா கொடுத்த படம் கொடுத்த படங்கள் திரும்ப வரதுக்கான வாய்ப்பு உண்டா அப்படின்றத உங்கள் சுயஜாதத்தை ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கிட்டு அவர் சொல்லக்கூடிய பரிகாரங்களும் அவங்க சொல்லக்கூடிய முயற்சிகளும் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாசி மாதம் மாதத்தில் மிகப்பெரிய மன நிம்மதியை தரக்கூடிய ஒரு மாதமாக மகர ராசிக்காரர்களுக்கு இருந்துட்டு இருக்கும் இதுக்கு காரணம் என்ன சொல்ல வரேன் இல்லைங்களா உங்கள் நான்காம் அதிபதியும் லாபாதிபதியும் சொல்லக்கூடியவரும் செவ்வாய் பகவான் சொல்லக்கூடியவரும் உங்கள் ராசியிலே உச்சபலம் பெற்று இருக்கக்கூடிய மாதம் இந்த மாதமாக இருந்துட்டு இருக்கு அப்போ ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஒன்று சேர்ந்து உங்கள் ராசியில் உட்காந்துருக்கார் ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கர பகவானும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவானும் உட்காந்துருக்கிறது மட்டும் இல்லாமல் உச்சம் ஒரு கிரகம் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாகவும் எடுத்ததெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு உண்மையான சொல்ல வரங்க கடந்த மூணு வருஷ காலமாகவே என்னோட வீடியோஸை நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வளர்ச்சிகள் கிடையாது வளர்ச்சிகள் கிடையாது மிக கவனமாக இருக்கணும் எச்சரிக்கையாக இருக்கணும் இது செய்யாதீங்க அது செய்யாதீங்க வேலை செய்ய வேண்டாம் நீங்கள் விட்டு வைங்கன்னு மட்டும்தான் சொல்லியிருப்பேன் ஆனால் இந்த ஒரு மாத காலகட்டத்தில் மட்டும்தான் உங்களுக்கு நீங்கள் செய்யுங்க கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கன்னு சொல்லியிருக்கேன் அப்போ இந்த மாசி மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சரியாக இருக்கும் ஆனால் மாசி மாதத்துக்கு பிறகு நலமாக இருக்கும்னு நினைச்சிட்டு நீங்கள் செய்யக்கூடாது இப்போ சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பாதத்தில் நிற்கிறாருங்க பாதத்தில் இருக்கும்போது இன்னும் இரண்டரை வருட காலம் உங்களுக்கு ஏழை தாக்கங்கள் இருக்குது யாரையும் நம்பிட முடியாது அண்ணன் தம்பி மாமன் மச்சன் யாரையும் நம்பிட வேண்டாம் இந்த நேர காலகட்டங்கள் ஏமாற்றத்துக்கான காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு ஏமாறக்கூடிய நபர்கள் யாராவது ஏமாற்றக்கூடிய நபர்கள் உங்களை யார் உங்களை தேடி வந்தாலும் நீங்க போங்கன்னு சொல்லி ஒதுக்கிடுறதா நல்லது பலன் கொடுத்து வந்துருவீங்க பணகாசுகள் மட்டும் தயவு செய்து யார்ட்டையும் கொடுத்துறாங்க போட்ட பணத்தை திரும்ப எடுக்கிறதுக்கு நான் ரெண்டு வருஷ காலம் ஆயிடும் இந்த ஒரு இந்த ஒரு மாச காலகட்டத்தில் போட்ட பணங்கள் எதா இருந்தாலும் உங்களை தேடி வரும் வர முடிய பணத்தை நீங்க அழியா சொத்துக்கள் உங்களுக்கு கடன்கள் பல்வேறு ஏகப்பட்ட கடன்கள் இருக்கும் எப்படி தான் கடன் வந்து தெரியாது அந்த கடன்களை யோசிக்காம இந்த மாதிரி அடைச்சிட்டீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும் அதே போல இந்த குருபவனோட பார்வையான பயனாளியானது உங்க ராசிக்கு பாத்தீங்கன்னா பனிரெண்டாம் இடத்துக்கு பாரு இருக்குங்க பனிரெண்டாம் இடமானது அந்நிய தேசம் அந்நிய பயணம் அயல்நாட்டு குறிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கனால ஒருவேளை வெளிநாடு வெளிமாநில தொடர்பு வரும்னாக்கா வெளிநாட்டு கிளம்புறதுக்கான உன்னதமான காலகட்டமா இருக்கும் ஒருவேளை ஏதாவது பூர்வ புண்ணிய சொத்துக்கள் விற்கப்படாம இருக்கு அதை வித்தாதான் என்னோட கடன்கள் தீரும் நினைக்கக்கூடிய நபர்களுக்கு பனிரெண்டாம் இடத்தை பத்தி பனிரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு பூர்வ புண்ணிய சொத்து சோகங்கள விற்பனைக்கான ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் இருந்துட்டு இருக்கு அதனால மகர ராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணிய சொத்து சோகங்கள் விற்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டங்களா இந்த நேரம் இருந்துட்டு இருக்கு ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த கால காலகட்டங்கள் இந்த மாதத்தில் இறுதியில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த விற்காத ஒரு நிலங்கள்லாம் விற்பனைக்கான ஒரு காலகட்டமாகவும் இருந்துட்டு இருக்குன்ற விதிங்க அதனால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இது ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்குது இந்த மாத காலகட்டத்தை எந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்திங்களோ வாழ்க்கையில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு உருவாகும் மற்ற விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் உங்களோட சுய ஜாதத்தை ஒரு தடவை பரிசீலனை பண்ணிக்கிறது ஒரு நல்ல பலன்களை தரும்ன்ற விதிங்க மற்ற விதத்தில் எந்த இடத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது சிறப்பாக இருப்பீங்க ஆயுஷ் ஜெக்குமா இருப்பீங்க நன்றி வணக்கம்